நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாளிலும் அன்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேச கர்த்தர் கொடுத்த இந்த நேரத்துக்காக நான் நன்றி செலுத்துகிறோம். நானும் அன்பும் உறவின் முறையில் சகோதரிகள், ஒத்த வயது உடையவர்கள். என்னை விட அவள் வந்து இரண்டு மாதம் மட்டுமே மூத்தவள். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா எங்கள் அம்மாச்சிக்கிட்ட ஒன்றாம் வகுப்பு படித்தவர்கள் படித்தோம். ஈரோட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக பள்ளிக்கு சென்று வருவோம். என்னை வந்து கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வர்றது அன்போட வேலை தான். எப்பொழுதுமே அன்பை நினச்சா ஒரே ஒரு பழமொழி மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வரும். கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அவங்களோட போய் நேரில் கேட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணி சண்டை போட்டுருவா. ஆனால் உடனே அதை மறந்து மற்றவர்களோட ஒப்புரவாகி சமாதானம் ஆயிடுவா. நம்ம அப்படி இருக்க மாட்டோம். நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, மனதுக்குள்ளே என்ன செய்வோம், வச்சுக்கிட்டே இருந்து அவங்கள பார்த்தா மன திருப்பிட்டு போவோம். ஆனால் அந்த மாதிரி குணம் அவள்கிட்ட கிடையாது. எந்த போட்டிகள் நடந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சிறு வயதில் ஒன்றா கலந்துக்குவோம். ஆனால் ஒரு இடத்துல கூட நான் ப்ரைஸ் வாங்கினது கிடையாது. அன்பு தான் முதல் பரிசு வாங்குவா. ஆனால் அவளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு சோகத்திலும் தன்னுடைய கணவனை இழந்து, தனது சிறிய மகளை இழந்து, உதவி இல்லாமல் இரண்டு பக்கமும் தன்னுடைய ம க கணவன் வீட்டு சைடும் சரி, தன்னுடைய தாயார் வீட்டு சைடும் சரி, யாருமே அவளுக்கு ஒரு ஹெல்ப் இல்லாத நிலைமையிலும் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் நன்றாக வளர்த்து படிக்க வைத்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து நல்ல நிலைமையில் கொண்டு வந்தா. ஆனால் அந்த பிள்ளைங்க சம்பாரித்து நல்லா இருக்கும்போது அதை நல்லா பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு தருணத்தை அவள் வந்து ஆண்டவர் கொ கொடுக்காம போனது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அவளுடைய திடீர் மரணம் எல்லாத்துக்கும் ஒரு பேர் அதிர்ச்சியாக இருந்துச்சு. பிள்ளைகளுக்கு எங்களுக்கு நமக்கே அப்படி இருக்கும்போது பிள்ளைகள் எதை எதை தாங்கிக்கிட்டு இப்படி தனிமையில் இருப்பது எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவர்களுடைய எதிர்கால வாழ்வு சிறக்கணும். கர்த்தர் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். அவங்க வேலை செய்கிற இடத்துலையும் போக்கிலும் வரத்திலும் பணி வசிக்கும் இடத்திலும் அவர்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க ஆண்டவர் உதவி செய்யணும். அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய நாங்கள் எல்லாரும் நல்லா பிரார்த்திக்கிறோம்.